Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நெத்திலி கருவாடை யூஸ் பண்ணி ஒரு அருமையான தொக்கு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம வீடியோக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் நெக்ஸ்ட் போகிற வீடியோஸில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 100 கிராம் நெத்திலி கருவாடு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் உள்ள அந்த தலைப்பகுதி எல்லாத்தையும் கிள்ளி விட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து இந்த நெத்திலி கருவாடை க்ளீன் பண்ணதை கொஞ்சம் வெது வெதுப்பான சுடுதண்ணியில் ஒரு 15 நிமிஷத்துக்கு நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இது கூடவே வந்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த கிரேவி வந்து கிடைக்கும். பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கலாம். அதையும் இது கூட சேர்த்து விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு இந்த மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கி இந்த மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது கூட வந்து நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த கருவாடை இந்த 2-3 டைம் நல்லா அலம்பிட்டு இது கூட சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இந்த மசாலாலாம் வந்து அந்த கருவாட்டு கூட சேர்கிற அளவுக்கு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு 1/4 டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் இந்த கருவாடு வேகிறதுக்காக. இப்போ ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கருவாட்டில் உள்ள அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இன்னொரு 5 நிமிஷத்துக்கு நம்ம கிளறி விட்டுட்டு அப்படியே அடுப்பு சிம்லேயே வச்சுக்கலாம். இது வந்து சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்குலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். நல்ல ஒரு சுவையாகவும் இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ரொம்பவே அருமையான நெத்திலி கருவாடு வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.